கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் வேதத்தின் மேல பிரியமா இருந்தா உங்களை ஆசிர்வதிப்பது அவருக்கு இருக்கும் அவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் உங்க வலது கையை இருதயத்துல வச்சு சொல்லுங்க என்னை ஆசிர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் நீங்க சொல்லுங்க சத்துரு கேட்கட்டும் அவன் நீங்க சொல்லணும் அதை நீங்க சில வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்யணும்னு தேவன் விரும்புவார் ஆமே என்னை ஆசிர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் கடமைக்காக ஒருத்தருக்கு ஒரு சிலது கொடுப்போம் பாத்திருக்கீங்களா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த எடுத்துட்டு போ அப்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசிர்வதிக்கல ஆமே எடுத்துட்டு போ தான் வாங்கி தான் ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா ஆசை ஆசையா ஒரு வீட்டுக்கு போனா நமக்கு பரிமாறும் போது ஆசை ஆசையா பரிமாறுவாங்க ஆமா தானே அப்படி பாத்திருக்கீங்களா அவங்க பரிமாறது அவங்க பேசுறது அப்படிதான் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்கிறத ஒரு கடமையை போல அல்ல பிரியத்தோடு அதை உங்களுக்கு செய்கிறார்